ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல. நான் சாப்பிட்றது கொஞ்சம் லேட் ஆகும். அப்புறம் இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாட அனைவருக்கும் என்னோட பெஸ்ட் விஷஸ், மனமார வாழ்த்துக்கள். அவங்க இன்று போல என்றும் அவங்க லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கணும். ஹா ஹார்ட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கருவேப்பிலை இவ்வளோ கருவேப்பிலை நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைச்சிச்சு. யாராவது ஓசிலே வந்திருந்தாங்க. இந்த கருவேப்பிலையை வச்சு இன்னைக்கு கருவேப்பிலை சட்னி செய்ய போகிறேன். கருவேப்பிலை சட்னி செஞ்சு சாப்பாடில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டேன். ஹேர் ரொம்ப கொட்டுது. நானும் என்னதான் பண்ணுறது, சரி கருவேப்பிலையாவது செஞ்சு பார்ப்போம். சட்னி சாப்பிட்டாவது ஹேர் நல்லா க்ரோத் ஆகும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே பாருங்க, கருவேப்பிலையில இந்த பூ கூட இருக்குங்க, செம்மையாக இருக்குல்ல. கருவேப்பிலை மட்டும் ஓசியில் கிடைக்கிறாங்க. முருங்கைக்காயும் ஓசி தான். முருங்கைக்காயை வச்சு இன்னைக்கு புளிக்குழம்பு, வெண்டைக்காய் போட்டு முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு, ரெண்டும் நல்லாயிருக்கும். அப்புறம் என்னடா சாப்பிட்ற ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை. ஆ பச்சையா தெரியுதா? கருவேப்பிலையே பச்சையா சாப்பிட்றேன். நல்லா கொழுந்து கீரையா இருக்குங்க, நல்லா வாசமா இருக்கு. என்னடா இலத்தலையெல்லாம் விட மாட்டாங்களுக்கு எல்லாத்தையும் தின்னுருவா அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லா கொழுந்து கீரையா இருக்கா, அதான் சாப்பிட்றேன். உம் அப்புறம் உம் இன்னைக்கு வந்து பசங்க ஸ்கூல்ல ஏதோ காம்படிஷன் சொன்னாங்க. களிமண்ணை வச்சு ஏதோ பொம்மை செய்ய போறாங்களாம். ஒருத்தவன் சின்னவன் சொல்லிட்டு போறான், நான் டெலிஃபர் செய்ய போறேன். பெரியவன்னு சொன்னா அதே தான் செய்யறேன். பாப்போம் சாயங்காலம் போய் அவங்க பொம்மை செஞ்சிருக்காங்களா, எல்லாம் மாட்டு கொம்பு செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு காலையில செலவு வந்து ஆளுக்கு ரெண்டு பேரும் இருபது ரூபா இருபது ரூபா வாங்கிக்கினாங்க. அது வாட்டர் கலர் வாங்கணும், அப்பதான் அந்த பொம்மையில வந்து கரெக்டா அழிக்க நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வாட்டர் கலருக்கு இருபது இருபது ரூபா நாற்பது ரூபா ஆச்சா. நான் பத்து ரூபா பால் பாக்கெட்டு ரெண்டு லட்டு வாங்கிட்டு வந்தேன். அஞ்சு ரூபாய்க்கு இருக்குமே அது. அது கவர்ல பார்த்தா நல்லா இருக்கு, பிரிச்சு பார்த்தா ஒரு நெய்யும் இல்லை, வர வரன்னு இருக்கு. அது ரெண்டு அஞ்சு அஞ்சு பத்து ரூபா, மொத்தம் அறுபது ரூபா நீங்க காலையிலேயே செலவு.
பத்து ரூபா பால் பாக்கெட் தாங்க வாங்கிட்டு வந்தேன். ஒரு ஆள் தானே, ஒரு தடவை போட்டாவே ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம். அதனால போட்டுட்டு காஃபியை குடிச்சாச்சு. காஃபி போடல இன்னைக்கு, நேற்று தான் காஃபி போட்டேன். இன்னைக்கு டீ தான் போட்டேன். குடிச்சிட்டு மீதி இருக்கு கொஞ்சம், அது ஒரு சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு சூடு பண்ணி குடிச்சுக்குவேன். இந்த முருங்கைக்காய் ஃப்ரெஷ் முருங்கைக்காய் காலையில தான் பறிச்சது. நம்ம இந்த முருங்கைக்காயை போய் கடையில போய் வாங்கியிருந்தா இந்த ரெண்டு முருங்கைக்காய் வந்து பத்து ரூபா சொல்லியிருப்பாங்க. நம்மளுக்கு எவ்வளோ லாபம் பார்த்தீங்களா? ஓசியில் வந்ததுனால இருபத்தஞ்சு ரூபா லாபம். அதான் அறுபது ரூபா செலவு பண்ணிட்டு இருந்தேன். அதே போல கடையில போய் அஞ்சு ரூபாய்க்கு கருவேப்பிலை கேட்டா என்ன பண்ணுவாங்க, இந்த காம்போலாம் அப்படியே உடைச்சி, இந்த ஒரு கொத்தையே அப்படி உடைச்சி அஞ்சு ரூபாய்க்கு இப்படி இவ்வளவுதான் தருவாங்க. நம்மளுக்கு எவ்வளோ கருவேப்பிலை ஓசியில் வந்துருக்கு பார்த்தீங்களா? அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா இவ்வளோ தாங்க தராங்க. ஃப்ரீயா கொடுத்தாங்க. இப்போ ஃப்ரீயாவே எதுவும் இல்லை, எல்லாமே காசு. நல்லா காய்கறி வாங்கினோம்னா ஃப்ரீயா கிடைக்கும். ரெண்டு கொத்து கொடுங்கன்னாவே நிறையா தருவாங்க. இப்போ அஞ்சு ரூபா காசு கொடுத்தாதான் அதுவே தராங்க. நான் எடுக்கிற முக்கால்வாசி வீடியோவும் கிச்சன்ல தான் எடுப்பேன். ஏன்னா கிச்சன்ல ஜன்னல்ல இருந்து வெளி வெளிச்சம் நல்லாவே தெரியும், கிடைக்குமா, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். வீட்டுக்குள்ள இருட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. என்னதான் லைட்டு போட்டு எடுத்தாலும் இங்கே தான் நல்லா வெளிச்சம் நல்லா வரும், காற்று நல்லா அடிக்கும். சில பேர் நினைக்கலாங்க, என்ன இந்த பிள்ளை எப்ப பார்த்தாலும் வீடியோ போட்டுட்டே இருக்கு, செல்லே தான் நோண்டிட்டு இருக்கு, உனக்கு வீட்டு வேலையெல்லாம் எதுவும் பார்க்காது போல அப்படின்னு. நான் வந்து வீட்டு வேலையெல்லாம் கம்ப்ளீட்டா முடிச்சிருவேன். முடிச்சுட்டு தான் நான் செல்லையை பார்ப்பேன், வீடியோவும் எடுப்பேன். நான் பசங்க வரக்குள்ளுமே எங்கள் சாப்பாடு கீப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடும். நேற்று வந்து ஒரு குண்டான் துணி வந்துச்சு, நேற்று துவைச்சி மாடியில் போட்டாச்சு. அதை போய் எடுத்து வந்து மடிச்சு வைக்கணும். அப்புறம் வந்து எங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க சும்மா டைம் பாஸ் வேணும்லங்க. நாலு செவத்தையவா பார்த்துட்டு உட்காந்துருக்கிறது, படம் பார்க்கவும் பிடிக்கல. அப்புறம் சும்மா இருக்கிற செல்லை எடுத்து ஒரு வீடியோவாவது போட்டுட்டு இருப்போம் அப்படின்னு தான் இந்த வீடியோ போட்டோம். எனக்கு வீடியோ எடுக்கிறதாங்க நேரம் அவ்வளோ செலவாகும். வீட்டு வேலை பார்க்கலாம் டக்குன்னு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிடுவேன். வீடியோ எடுக்க தான் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கு தான் நேரம் வேஸ்ட் ஆகும். என்ன காலையிலேருந்து இந்த பிள்ளை கருவேப்பிலையே தின்னுட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? என்ன பண்ணுறது, கருவேப்பிலை ஏத்தாப்பே இருக்குது, வாய் நம நமன்னு இருக்குது. சரி அதான் ஒவ்வொன்றா பிச்சு பிச்சு வேலை போட்டுக்கிட்டே இருக்கேன். அது சட்னி வச்சு சாப்பிட்றேன்னா இல்லையே, பச்சையாவே எல்லாம் தின்னுருவேன் உங்களுக்கு.
அப்புறம் ஏன் பொழுது போகலான்னா டிவி இருக்குல்ல, டிவியாவது பார்க்க வேண்டியதானே அப்படின்னு கூட சில பேர் நினைப்பீங்க. டிவி பார்க்கலாம் பிடிக்கலங்க. நான் வந்து சீரியல் பைத்தியம்லாம் கிடையாது. சீரியல் பார்க்கவும் அவ்வளோக்கெல்லாம் விரும்ப மாட்டேன். படம் எப்பயாவது ஒரு தடவை பார்ப்பேன். அது எங்கள் அத்தான் போட்டாங்க. எங்கள் அத்தான் இருக்கும்போது மட்டும்தான் இந்த டிவியில் வந்து படமே ஓடும். இல்லைனாக்கா வெறும் சின்சான் மோட்டு பட்லு இதுதான் ஓடிக்கிட்டே இருக்கும். சாயங்காலம் வந்தோடனே ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க பாருங்க ரிமோட்டுக்கு. அவன் சின்னவன் இருக்கான் பாருங்க, அவன் இருக்கான், அவன் வந்து சின்சான் வைக்கணும்னு சொல்லுவான். இவன் பெரியவன் மோட்டு பட்லு வைக்கணும். ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க, ரிமோட்டை கந்திர கோலம் ஆக்கிடுவாங்க. நான் சாம அவங்க பார்க்குற படத்தையே உட்காந்து பார்ப்பேன் சில நேரம். இல்லைனாக்கா சில நேரம் செல்லை பார்த்துட்டு உட்காந்துருப்பேன். படம்லாம் அவ்வளோக்கெல்லாம் பார்க்க மாட்டேன், இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை. சீரியல் பைத்தியம் இருந்தால் கூட காலையிலேயே எல்லாம் சீரியலை போட்டுட்டு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு சீரியலை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. நான் அந்த இதுலேயும் இல்லை, அந்த லிஸ்ட்லேயும் நான் இல்லை. வீட்டில் இருக்கிறதுக்கு வேலைக்கு எங்கேயாவது போக வேண்டியதானே அப்படின்னு கூட சில பேர் நினைப்பீங்க. கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு. பத்து வருஷத்துல வேலைக்குன்னு நான் எங்கேயும் போனதே இல்லை. இந்த ஊருக்கு வந்துட்டு தான் சரி வீட்டில் ரொம்ப போர் அடிச்சிருச்சு, எங்கேயாவது வேலைக்காவது போகலாமே அப்படின்னு யோசிச்சு தான் எங்கள் அத்தா போய் எங்கேயாவது வேலை கேட்டுட்டு வந்து என்னை சேர்த்து விடு, நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு. சரி எங்கள் அத்தானும் கேட்டுட்டு வந்து என்னை ஒரு நகை கடைக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க. ஒரு ரெண்டு நாள் தாங்க வேலைக்கு போனேன். ஐயோ ஃபீவரே வந்துருச்சுங்க. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது. நகை கடையில கும்பல் வந்துட்டு தாங்க இருக்குது. நம்மளுக்கு ஒன்றும் புரியல. ஏற்கனவே அந்த கடையில போய் வேலை பார்த்துருந்தா கூட நகை பத்தி தெரியும், எப்படி செய்கூலி சேதாரம் போறாங்க என்னன்னு தெரியும். நம்மளுக்கு ஒன்றும் புரியாம போய் பக்க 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 பக்கன்னு முடிக்கிறதா இருக்கு. ரெண்டு நாள் அதுவும் ஒன்பது மணிக்கு போயிட்டு நைட்டு ஒன்பது மணிக்கு தான், பன்னெண்டு மணி நேரம். சம்பளமும் கம்மி தான். நம்மளுக்கு கால் உட்கார முடியலங்க, நின்றுக்கிட்டே தான். சாப்பிட்றதுக்கு டைம் ஒரு அரை மணி நேரம் தான். போய் அது கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எல்லாருமே அட்ட டைம்ல போய் சாப்பிட முடியாது நகை கடையிலலாம். கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் போய் சாப்பிட விடுவாங்க. அப்படி போய் சாப்பிட்டு சாப்பிட்டு உடனே வந்துடணும். காலெல்லாம் சரியான வலி. ரெண்டு நாளைக்கு தான் வேலைக்கு போனேன். அதோட கட்டு அங்க போகல. வேலைக்கு போனேன். ரெண்டு நாளைக்கு வேலைக்கு போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம தூங்கிருக்கேன்னா பாத்துங்க எவ்வளவு அசதின்னு. சரி அது அது ஒரு ரெண்டு நாளோட முடிஞ்சிச்சு. அடுத்து ஒரு காஃபி கடையில போய் கேட்டாங்க. அங்கேயும் சரி வாங்கன்னு சொன்னாங்க. அங்க பத்து டு எட்டரை போனா ஃபர்ஸ்ட் வந்து டம்ளர்லாம் பொறுக்கி வெளியில எல்லாம் காஃபி குடிச்சிட்டு வெளில வச்சுட்டு வருவாங்க. அதெல்லாம் பொறுக்கிட்டு போய் போட்டு விளக்கணும். சம்பளம் வந்து ஒரு நாளைக்கு முந்நூறுபா. சரி விளக்குற வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரின்னு போயிட்டேங்க. ஃபர்ஸ்ட் நாள் போனா சரியான கூட்டம். காஃபி கடைனாவே கூட்டம் தானே.
வெறும் பாய்ஸ் தான் நிறையா பேர் வருவாங்க. எனக்காக அந்த டம்ளரை எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் நம்ம முன்ன பின்ன போனது இல்லையா, புதுசாக போகவும் ஒரு மாதிரியா இருந்துச்சு. இவ்வளோ பேர் இருக்காங்க கூட்டத்தில், எல்லாம் கொஞ்சம் நவுருங்க நவுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் தான் எடுக்கணும். ஒரு மாதிரியா இருந்துச்சு. அப்புறம் போவோம் பழகிடுச்சு. போய் விளக்க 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 என் கையெல்லாம் புசு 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 புசுன்னு வீங்கிச்சுங்க. ஹார்ட் ஒர்க்லாம் அவளுக்கு பார்த்தது இல்லைல்ல. அந்த டம்ளர் எல்லாத்தையும் விளக்க விளக்க பால் குண்டா எல்லாம் விளக்க விளக்க கை புசு புசு புசுன்னு வீங்கிருச்சு. காலு நின்றுக்கிட்டே தான் இருக்கணும். அங்கேயும் செத்த கூட உட்கார நேரம். நான் போன நேரத்துல சரியான பிஸி, செத்த நேரம் கூட உட்கார முடியாது. சாப்பிட்ட உடனே ஏஞ்சிடலாம், சாப்பாடு இங்கேருந்து கொண்டுட்டு போயிடும். கையை நல்லா புசு புசுன்னு வீஞ்சி காலு காய்ச்சல் வந்துருச்சு. தண்ணியிலே இருக்கும் ஃபுல்லாக ஃபுல்லாக போனதுலேருந்து நைட்டு வர வரைக்குமே எங்கள் அத்தான் நைட்டு எட்டரைக்கெல்லாம் வந்து நின்றுட்டாரு. வந்து நின்றுட்டு என்னை பார்க்குறாரு. பார்த்துட்டு நானும் எனக்கா அழுவாத குறை, கையும் வீங்கி போச்சு, காலும் வீங்கி போச்சு, இடுப்பெல்லாம் சரியான வலி, ஒன்றும் சொல்ல முடியாம ஆஹ் கடைக்காரங்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்து எங்க அத்தான் வண்டி வச்சிருந்தாரா, ஏறி வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே எங்க அத்தான் இப்படியா இப்படியான்னு கேட்டாரு. என்னடி கண்டினியூ பண்ணுவேன், இதுக்கு அர்த்தம் என்னன்னா கண்டினியூ பண்ணுவியா என்ன வேலைக்கு போ, வீட்டுல இருக்க போறியான்னு. எனக்கா அழுவ தாங்க முடியல. அவர் கேட்கும் போதெல்லாம் முறைச்சிக்கிட்டே உக்காந்துருந்தேன். கைய பாரு காலை வருன்னு தூக்கி காட்டிட்டு அத்தான் ஐயோ ஐயோ என்னடி கையெல்லாம் இப்படி வீங்கி போய் கிடக்கு, ஐயோ ஐயோன்னு அப்புறம் கையெல்லாம் நீவி விட்டாரு. ரெண்டு கையும் காலையும் பிடிச்சி விட்டாரு, மருந்தெல்லாம் தடவி விட்டாரு. நீ வேலைக்கெல்லாம் போக வேணாடி, என்ன இப்படி வீங்கி போய் கிடக்கு அப்படின்னு. அப்புறம் நான் தான் அப்புறம் மறுநாள் ஏஞ்சி கிளம்பிட்டேன், வேலைக்கு போயிட்டேன். வேற என்ன பண்றது, குடும்ப கஷ்டம். அப்ப கொஞ்சம் எங்க அத்தானுக்கு ரெகுலரா அப்ப வேலை இல்லை, ஒரு பாஞ்சு நாளைக்கு தான் வேலை இருந்துச்சு. அந்த பாஞ்சு நாள் சம்பளத்தை வச்சு என்னத்த ஒண்ணும் பண்ண ஒண்ணும் முடிய முடியாதுன்னு தான் வேலைக்கு போறேன்னு சொல்லி போயிட்டு போனேன். கஷ்டப்பட்டாலும் போய்தான் ஆகணும்னு சொல்லி கொஞ்ச நாள் வேலைக்கு போனேன். மீதியா அடுத்த நாளைய கதையில சொல்றேங்க. பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.